நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது. புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். இந்த பேண்ட்டை விலைக்கு எடுத்துக்கிறீங்களா? பெட்டி பணம் எல்லாம் திருட்டு போயிடுச்சு. மதுரைக்கு போகணும், ஏதாவது உதவி பண்ணுங்க.
மரியாதையா பழத்துக்குள்ள பணத்தை குடுக்கறியா இல்ல பல்ல உடைக்கட்டுமா?
பராசக்தி, உன் மகனின் கதியை பார். அவனுக்கு உண்ண சோறு இல்லை, உடுத்த மாற்று துணி இல்லை, உறங்க ஒரு இடமில்லை.
யாரு கட்டுறாங்க வந்து படுத்த? சோமாரி எழுந்துடுற.
சென்னை புனிதமான நகரம், இங்கே மனிதன் மிருகம். இந்த உலகத்தில் ஏமாற்றுக்காரன் தான் பிழைக்க முடியும்.
நீ பிக் பாக்கெட் தானே?
இல்ல, எம்டி பாக்கெட். இன்று முதல் நானும் ஒரு ஏமாத்துக்காரன். ஏதான் தருவா கொண்டுட்டு போட அந்த கொட்டாப்புளிய. நானாவது திருடி ஏமாற்றி மிரட்டி சாப்பிட்டு விடுகிறேன். நீயும் உன் குழந்தையும் பசி தீர்த்துக் கொள்ள என்ன பாடுபடுகிறீர்களோ?
ஆடம்பரத்துக்கும் அக்கிரமத்துக்கும் தாண்டா இந்த உலகம் அடிமை.
மோகக்களத்தில் புலம்பல் கோழைகள் செயலடி கோமலாங்கி.
பெரிய மனுஷன் விட்ட அந்த புறத்துல தொழிலாளி முதலாளி பிரச்சனைக்கு இடமே கிடையாது கல்யாணி. வித்தியாசமாக எண்ணாது.
என்னோடு வா, உன்னை நான் காப்பாற்றுகிறேன்.
தனியா இருக்கும் ஒரு பெண்ணிடம் இப்படி பேசுறது நியாயமானா?
போடு, உன் சத்தம் எனக்கு சங்கீதமாக இருக்கும்.
இளஞ்சிரிப்பு காட்டிய இன்பு புதையிலே உன்னை இந்த ஆறு காட்டிய வழியிலே அனுப்ப போகிறேன். வற்றாத பசிக்கு சோறு காட்ட மறுக்கிறவர்கள் இந்த ஆறுகளையாவது வெட்டி வைத்திருக்கிறார்களே, விழுந்து சாக. கண்ணே, கடைசி முத்தத்தை கொடு, கடைசி முத்தத்தை கொடு. சமுதாய கோணல்களை வெறுக்க கற்றுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் எரிமலையை தண்ணீர் ஊற்றி அணைக்க முயல்கிறாய். மலைப்பாம்பை அடக்க மகுடி ஊதுகிறாய். சமுதாய புரட்சி ஆலகால விருட்சத்தின் கிளையை வெட்டுவதல்ல, அதன் ஆணிவேரையை பெயர்ப்பதுதான். வெட்கப்படு நீ மேற்கொண்ட வேலைகளுக்காக.
தேச விசாரணை ஆரம்பமாகட்டும். டும் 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 டும்.
பராசக்தி, பராசக்தி.
அது பேசாது. பேசுவதாயிருந்தால் என் தங்கையின் கற்பை சூறையாட துணிந்த போதே அடே பூசாரி, அறிவு கட்ட அற்பனே நில் என்று தடுத்திருக்காதா?
பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே.
ஏன் மனித உதவியை நாடுகிறாய் தேவி பக்தனே? உனது தேவியின் கையில் சூலம் இருக்க, சுழலும் வாள் இருக்க, சுக்குமான் தடி இருக்க ஏன் பயந்து சாகிறாய்? கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக.
நீ ஒரு சுயநலவாதி. உன் சொந்த தங்கைக்காக அவள் சோபித வாழ்வுக்காக சுருண்டு போனாயே தவிர நாட்டிலே எத்தனை தங்கைகள் நலிந்து கிடக்கிறார்கள் என்று நினைத்தாவது பார்த்தாயா?
என் சுயநலத்திலே பொது நலமும் கலந்திருக்கிறது.
ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதை போல பகட்டு என் தங்கையை விரட்டியது, பயந்தோடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டு ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது, ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும் என்று சட்டத்தை நீட்டுவோம். செய்தார்களா? வாழ விட்டார்களா என் கல்யாணியை? தங்கையின் மானத்தை அழிக்க எண்ணிய மாபாவிக்கு புத்தி புகட்ட அண்ணன் ஓடுவதிலே என்ன தவறு? கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் காரணம் யார்? யார் யார் காரணம்? கல்யாணியை கஞ்சிக்கு வழியில்லாதவளாக அலையவிட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா? அல்லது விதியை சொல்லி வயிறு வளர்க்கும் வீணர்கள் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளரவிட்டது யார்? பஞ்சத்தின் குற்றமா? அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு வரவழைத்த வஞ்சகர்களின் குற்றமா? கடவுள் பெயரால் காமலியிலே நடத்தும் போலி பூசாரிகளை நாட்டிலே நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா? அல்லது கடவுள் பெயரை சொல்லி காலட்சேபம் நடத்தும் கயவர்கள் குற்றம்? இந்த குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகரங்களும் கல்யாணிகளும் குறையப் போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கையேட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம்.
பராசக்தி, சின்ன ஓடுற பசங்க இப்போ உதைக்கிற அளவுக்கு வந்துட்டானுங்களே.
ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்ப ராய்விடுவார் உணரப்பா நீ.
கலைஞரின் புரட்சி முரசம் பராசக்தி.